வணக்கம் அனைவருக்கும், ராதே கிருஷ்ணா. ஸ்ரீ கிருஷ்ணமாயா ஜோதிடத்தில் இன்றைக்கு நாம் காணவிருப்பது லக்னம் முதல் பனிரெண்டு வீடுகள் அப்படிங்கிற வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாம் இடம். ஆறாம் இடம் சார்ந்த விஷயங்கள் இதுதான் நம்ம பார்க்க போறோம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானத்தில் வரக்கூடிய விஷயம்தான். ஆறு எட்டு பனிரெண்டு அப்படிங்கிறது மறைவிடங்கள் மற்றும் சற்று என்ன சொல்றது நமக்கு பிரச்சனைகளை தரக்கூடிய வீடுகள்ல ஆறு எட்டு பனிரெண்டும் இந்த மூன்று வீடுகளும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவை. மறைவிடம், லக்னத்திற்கு மறைவிடம் மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு லக்னத்தினுடைய ஒளி விழுகாது. அதாவது ஒரு ஒரு கிரகத்திற்கும் ஒரு ஒரு ஒளி இருக்குன்னு பார்த்திருக்கோம். லக்னம்னா என்ன அப்படிங்கிறதையும் பார்த்திருக்கோம். லக்னம் நீங்கள் பிறந்த நேரத்தில் சூரியனுடைய உதிப்பு எந்த ராசி மண்டலத்தில் நடந்துட்டு இருந்ததோ, எங்க அவர் உதிச்சிட்டு இருந்தாரோ அது உங்களுடைய லக்னம். அந்த லக்னத்தினுடைய ஒளி படாத வீடுகள் ஆறு எட்டு பனிரெண்டு மற்றும் மூன்றாம் வீடு. இதுல ஆறாம் இடம் எதை குறிக்கும் அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஆறை பொறுத்தவரை உங்களுடைய கடனை குறிக்கும், உங்களுடைய நோயை குறிக்கும், உங்களுடைய வம்பு வழக்குகளை குறிக்கும். கோர்ட் கேஸ், நீங்க எங்கேயாவது பஞ்சாயத்து பிரச்சனைகள்ல ஈடுபட போறீங்களா, ஏதாவது கேஸ் உங்க மேல நடக்க போதா, ஏதாவது பிரச்சனைகள் வரப்போதா, கடன் வாங்க போறீங்களா, என்ன மாதிரி கடன் வாங்க போறீங்க, இது எல்லாத்தையும் குறிக்கும். ஆறுல இருந்து வேற என்ன நன்மை வரும்னா நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய வேலையும் ஆறாம் இடம் குறிக்கும். இதுதான் ஆறாம் இடத்துல இருந்து வரக்கூடிய மிக நன்மை. உங்களுடைய எதிரி, உங்களுடைய நோய், உங்களுடைய கடன், உங்களுடைய வம்பு வழக்குன்னு வச்சு எல்லாமே பிரச்சனை தான். ஆறாம் இடம் வலுத்திருந்தால் உங்களை விட வலுவான எதிரி இருக்கான்னு அர்த்தம். சோ ஆறாம் இடம்ங்கிறது ஒரு மிகச் சிறப்பான வீடுன்னு ஸ்லாகத்து சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆயினும் ஆறாம் இடத்துல இருந்தா நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கும் பொழுது ஆறாம் இடத்தில் என்ன இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறது ஒரு ஒரு ஜாதகருக்கும் மிக முக்கியம். ஏன்னா அந்த விஷயத்துல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கலாம் இல்லையா? நம்ம பள்ளம் இருக்கு அப்படின்னு நினைச்சா சுத்தி போகலாம், அந்த பள்ளத்து மேல வண்டி ஓட்டாம இருக்கலாம், அந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடியும் இல்லையா? சோ உங்களுடைய ஆறாம் இடம் என்ன சொல்கிறது, உங்களுடைய ஆறாம் இடம் என்ன தருகிறது என்பதை தெரிந்து கொள்வது எல்லாருக்குமே மிக மிக முக்கியம். அந்த வகையில ஆறாவது வீடு காலபுருஷனின் ஆறாம் வீடு கன்னி. அங்கே புதன் உச்சமாவார். புதன் கடனுக்கு காரகிரகம். ஆஹ் ஒரு மாதிரி வம்பு வழக்குகளையும் பிரச்சனைகளையும் பாலிஷா கொடுக்கக்கூடிய கிரகம். அதே போல நோயை குறிக்கக்கூடிய வீடும் கன்னி தான், ஆஸ்பத்திரியை குறிக்கக்கூடிய வீடும் கன்னி தான். இதே தான் பேசிக்கா ஆறுலயும் இருக்குங்கிறத நம்ம இப்ப பார்த்திருக்கோம். இப்ப இந்த ஆறாம் இடத்தில் ஒரு ஒரு கிரகமும் நிற்க என்ன பலன் தரப்போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக சூரியன். சூரியன் ஆறாம் இடத்தில் இருந்தால் என்ன பலன் தருவார்? சூரியனை பொறுத்தவரை அவர் ஒரு அரை பாவி. ஆறாம் இடம் அப்படின்னு நீங்க எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பாவிகளுக்கு சிறப்பு, பாவிகளுக்கு ஆறாம் இடம் சிறப்பு, சுபர்களுக்கு ஆறாம் இடம் கெடுதி. ஏன் சுபர்கள் ஒரு இடத்துல இருந்தா அந்த இடத்தினுடைய தன்மைகளை, நன்மை தீமைகளை வளர்க்கும் தன்மையுடையவர்களாக இருப்பாங்க.
பாவிகள் ஒரு இடத்துல இருந்தா அந்த இடத்தினுடைய நன்மை தீமைகளை நசித்து போக செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்ப சொல்லுங்க, ஆறாம் இடத்துல யார் இருக்கணும்னு? ஆறாம் இடத்துல இருந்து நமக்கு கிடைக்க போற ஒரே நல்லது நல்ல வேலைங்கிறது மட்டும்தான். மத்த எல்லாமே பிரச்சனை தான். பாவிகள் அங்க இருந்தா வேலையை கொடுத்துருவாங்க. அப்ப பாவிகள் தானே ஆறுல இருக்கணும். பாவிகள் ஆறில் வலுக்கவும் செய்யலாம். அது என்னங்கிறது டீட்டெயிலா பார்க்கலாம். ஆனா சுபர்கள் கட்டாயமாக ஆறில் இருக்கவும் கூடாது, வலுக்கவும் கூடாது. வலுத்தாலும் கட்டாயமான சிக்கல் தான் அது. ஆக ஆறாம் வீடு அப்படின்னு பொறுத்தவரை எந்த லக்னமாக இருந்தாலும், அது எந்த லக்ன பாவர் சுபர் வீடு பாவர் வீடு எதுவாக இருந்தாலுமே ஆறை பொறுத்தவரையில் அந்த வீட்டுல சுபர்கள் இருப்பது நன்மை அல்ல, பாவிகள் இருப்பது சிறப்பு. இது வந்து பேசிக்கா நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ சூரியன் எப்படி? சூரியன் அரை பாவி அரை சுபர். சோ இவர் பாவத்துவமா நமக்கு என்னென்ன கெடுதல்கள் செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் குறிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உயிர் உறவுகள் சார்ந்த சிக்கல்கள் கொடுப்பாங்க. அதாவது முதலாவது ஒரு விஷயத்துல இருந்து ஒரு கிரகத்துல இருந்து கெடுதல் வருது அப்படின்னா மேக்சிமம் உயிர் உறவுகள்ல தான் இருக்கும். பொருளாதார ரீதியான நன்மைகளை அது கொடுக்கவே செய்யும். அந்த வகையில அரசு தொடர்புடைய வேலைகள், அதிகார வேலைகள், அதிகார பதவிகள், இது எல்லாமே ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது கொடுத்துருவார். நல்ல வேலை, அதனால மரியாதை, ஆஹ் அதுக்கு அந்த அரசு சம்பளம் அல்லது அரசு சார்ந்த கான்ட்ராக்ட்ஸ் இதெல்லாமே கிடைக்க செய்வார். எதெல்லாம் கெடுப்பார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நல்ல தந்தையாதி உறவை கெடுப்பார். தந்தை ஸ்தானத்தில் வரக்கூடிய பெரியப்பா சிற்றப்பா இவர்களுடைய உறவை கெடுப்பார். தந்தை உறவிலிருந்து வரக்கூடிய பூர்வீக சொத்துல சிக்கல்களை கொடுப்பார். பூர்வீக சொத்து கிடைத்தாலும் அதுல அனுபவிக்கக்கூடிய நிலைமை இல்லாத தன்மையை கொடுத்து விடுவார். இதெல்லாம் சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கெடுதல்களை கொடுப்பது. ஆறுல சூரியன் இருக்கும்போது கண் சம்பந்தமான பிரச்சனைகள் கொடுப்பது, ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை கொடுப்பது. ஹார்ட் பர்ன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது வந்து என்ன அப்படின்னா ஜீரண கோளாறு. சூரியன் வந்து செரிமானத்திற்கும் மிக மிக முக்கியமானது. ஜாடராக்னியும் வந்து ஒரு மாதிரியான சூரிய தத்துவம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். சோ அந்த ஜாடராக்னி ஒழுங்கா வேலை செய்யாது. இவங்க டைஜஸ்டிவ் சிஸ்டம்னால கோளாறுகள் வந்து நிறைய சந்திப்பாங்க. வீட்டுலதான் சாப்பிடணும், வெளியே சாப்பிடக்கூடாது, வெளியே சாப்பிட்டா ஒத்துக்காது. அந்த மாதிரியான நிறைய சிஸ்டம்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதெல்லாமே அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. சோ இது சூரியன் ஆறில் இருக்க எடுத்த பலன். அடுத்ததாக ஆறில் சந்திரன். சோ ஆறுல சந்திரன் இருக்கிறது எப்பொழுதுமே நான் சந்திரன் சொல்ற ஒரு விஷயம்தான். இது வந்து சந்திரனுடைய நிலைமையை பொறுத்தே முடிவு செய்யப்பட வேண்டியது. அவர் அந்த இடத்துல பாவரா இருக்காரா சுபரா இருக்காரா, அந்த லக்னத்துக்கும் நல்லவரா கெட்டவரா, இதை பார்த்துதான் நம்ம சொல்லணும். பாவர் சுபர் எப்படி, வளர்பிறையா தேய்பிறையா, அவர் என்ன ஒளி அளவுல இருக்கார். பொதுவாக இந்த இடத்தில் சூரிய சந்திரன் வளர்பிறையா இல்லாமல் தேய்பிறை சந்திரனாகவும் ஒளி குறைந்தவராகவும் இருந்தால் நன்மைதான். அது வந்து நல்லதுன்னு எடுத்துக்கலாம். நிறைய சிந்திக்கிறது, ஆஹ் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்துருவார். திரும்ப திரும்ப முயற்சி செய்யக்கூடிய தன்மை கொடுப்பார். இந்த உபஜயஸ்தானங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா, மூணு ஆறு பத்து பதினொன்னு, இது எல்லாமே திரும்ப திரும்ப முயற்சிகளை கொடுக்கக்கூடியது. சோ திரும்ப திரும்ப முயற்சி பண்ண ஒருத்தன் எப்படி தோத்து போவான்? நான் ஒரு தடவை பண்ணேன் எனக்கு ஒத்து வரலன்னு புலம்புறவங்க தான் தோத்து போவாங்க. திரும்ப திரும்ப முயற்சி பண்ணக்கூடிய ஸ்தானங்கள்ல உபஜயம் ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கிறதே நல்லதுதான். அது இப்படி பாவியாக இருந்து விட்டால் சிறப்பு, பாவியாக இருந்து விட்டால் மிகச் சிறப்பு.
சோ இங்கேயுமே சந்திரன் பாவியா இருந்தாருன்னா சிறப்பு தான். இவர் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன கொடுப்பார் அப்படின்னா, தாயும் தாயாதி வர்க்கத்தினாலும் நன்மை இல்லாத தன்மையை கொடுத்து விடுவார். தாயாதி வர்க்கத்தினால் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கறத கொடுத்து விடுவார். ஆஹ் லிக்விட் கேஷ் வச்சுக்கிறதுல சிக்கல்கள் இருக்கும். நிறைய சம்பாதிப்பாங்க, ஆனா நிறைய செலவுகள் கூட இருந்துகிட்டே இருக்கும். லிக்விட் கேஷை கையில வச்சுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான தன்மைகள் இருக்கும். முகம் சார்ந்த சில சிக்கல்களை சிலருக்கும், ஆஹ் உடம்பிலேயே நீர் சார்ந்த சிக்கல்களை சிலருக்கும் கொடுக்கக்கூடிய தன்மை உடையவராக இருப்பார். ஆறில் சந்திரன் இருந்து அவர் ஒரு மாதிரி கெட்டு போயிருக்காரு அல்லது வந்து ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்னா அவர்களுடைய முகம் சார்ந்து அந்த பிம்பிள்ஸ் வருது, மரு வருது. திருப்பி திருப்பி நான் மூஞ்சி கிளியரா வச்சுக்கணும். வந்து பர்டிகுலரா பெண்களுக்கு முகம் சரியா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் நான் எவ்வளவு ஸ்கின் கேர் பண்ணாலும் எனக்கு அது செட் ஆகலைன்னு சொல்றது, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு தேதிக்கு ஃபேஸ் பண்ற விஷயங்கள். சோ இதுவும் ஆறில் சந்திரன் இருக்க கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம்தான். அடுத்ததாக செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எந்த லக்னமா இருந்தாலும் ஆறுல செவ்வாய் இருக்கிறது சிறப்பு தாங்க. சந்திரன் ஆறுல இருந்தால் திரும்ப திரும்ப முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய தன்மையை அவர் தேய்பிரையாக இருக்கும்போது கொடுப்பார். அதை விட ஒரு பலபடி மேல செவ்வாயும் சூரியனும், ஏன்னா இவர்கள் இயற்கையிலேயே பாவர்கள். சோ ஆகையினால திரும்பி திரும்பி முயற்சி பண்றது, ரியல் எஸ்டேட் பண்ணி ஜெயிக்கிறது, ஆஹ் யூனிஃபார்ம் சர்வீசஸ் சொல்லப்படக்கூடியது, ஆஹ் ராணுவம், ஆஹ் போலீஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டு அதுல வந்து வெற்றி அடையக்கூடிய தன்மை, இது எல்லாமே செவ்வாய் ஆறுல இருக்கும்போது கொடுப்பார். ஆஹ் பூமிகள் வாங்கும் பொழுதுதான் இவங்களுக்கு சிக்கல் ஏற்படும். சந்திரன் செவ்வாய் ரெண்டுமே வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலும், தனியா இருந்தாலும் சரி, சேர்ந்து இருந்தாலும் சரி, வாங்கக்கூடிய சொத்துக்கள் வில்லங்க சொத்தாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்றாங்க அப்படின்னா இது இவங்களுக்கு பாசிட்டிவ் ஆயிடும். ஏதாவது ஒரு சுபர் தொடர்பு கிடைச்சாலே போதும். ஏன்னா இவங்க வில்லங்க சொத்தை வாங்கி தர ரேட்டுக்கு நல்லா அழகா வந்து லக்ஸரி கம்பார்ட்மெண்ட்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கட்டி இவங்க வித்துட்டு போயிருவாங்க. வாங்கினவங்களுக்கு அது ப்ராப்ளம் ஆகும், இவங்களுக்கு அது ப்ராப்ளம் ஆகாது. சோ அந்த வகையில ஆறுல இருக்கும் பொழுது சொத்துக்கள் வில்லங்கமாக அமையும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, நீங்க உங்களுக்கு ஆறுல சந்திரன் இருக்கு, செவ்வாய் இருக்கு அப்படின்னா நீங்க கேர்ஃபுல்லா வாங்கணும். வாங்குற சொத்து வில்லங்க சொத்தா, வில்லங்கம் இல்லையா, எல்லா பேப்பர்ஸும் ப்ராப்பரா இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வாங்க வேண்டியது மிக மிக முக்கியமாகிறது. அடுத்ததாக சுக்கிரன் ஆறுல இருப்பது. சுக்கிரன் ஆறுல இருக்கிறது கண்டிப்பா சிறப்பு கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னதுதான், பாவிகள் இருந்தா சிறப்பு, சுபர்கள் இருந்தா சிறப்பு இல்லை. அதிகமான உல்லாச சல்லாபங்களுக்கு ஆசைப்படுவது, நிறைய தொடர்புகளை ஏற்படுத்திக்கிறது, அவங்க எல்லாரும் முன்னாடியும் நான் ரொம்ப சூப்பர்னு காமிச்சுக்கிறதுக்காக அதீதமாக செலவு செய்வது, புரோக்கனாவே இருப்பாங்க. வெளியே காமிச்சுக்கும் போது பாத்தீங்கன்னா பயங்கர லாவிஷா காமிச்சுப்பாங்க, உள்ளுக்குள்ள ஃபேமிலி வந்து புரோக்கா இருக்கும். வீட்டுக்கு தேவையான எசென்சியல் விஷயங்கள் வாங்குறதுக்கே பிரச்சனையா இருக்கும். மேலும் மேலும் கடன் வாங்கி அதை இன்னும் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொடுத்து விடுவார். லக்ஸரி வஸ்துக்கள், வாசனை வஸ்துக்கள், லக்ஸரி இப்போ எல்லா திங்ஸுமே இருக்கணும்னு நினைப்பாங்க. பெர்ஃபியூம்ஸ் நிறைய ஆசைப்படுவாங்க. இது வந்து ஆறுல இருக்கிறது சிறப்பே இல்லைங்க. ஆஹ் சுக்கிரனுக்கு வந்து மூன்று தான் முழுமையான மறைவு. ஆயினும் ஆறாம் இடம் வந்து முழு மறைவு இல்லைனாலும் நல்லது இல்லை, அந்த மாதிரிதான் வரும். ஆஹ் பெண்களுக்கு வந்து கருமுட்டை சம்பந்தமான, கருப்பை சம்பந்தமான சிக்கல்களை கொடுப்பது, ஆண்களுக்கு வந்து ஆஹ் குழந்தை பிறப்புல சிக்கல்கள் கொடுப்பது, விந்தணு கவுண்ட் வந்து கம்மியா இருக்கிறது, இந்த மாதிரியான சிக்கல்களை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு ஆறுல இருக்கும் போது இருக்கும். சோ இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இதுல பாசிட்டிவ்னு சொல்றதுக்கு மேக்சிமமா எதுவுமே கிடையாது. சுக்கிரன் ஆறுல இருக்கிறதுல பெருசா பாசிட்டிவா சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது.
ஆஹ் மார்க்கெட்டிங் துறையிலும் இந்த பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஆஹ் உடை ஆபரண அணிகலன்கள், ஆஹ் என்ன சொல்றது, ஃபேஷியல் ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி பியூட்டி கேர் இதெல்லாம் சேல்ஸ் பண்றாங்க அப்படின்னா சேல்ஸுக்கு இது நல்லா இருக்கும். அது மட்டும்தான் இதுல பாசிட்டிவ். மற்ற எல்லாமே பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி நெகட்டிவா தான் இருக்கும். ஆறுல சுக்கிரன் இருக்கிறது பெருசா நன்மை அப்படின்னு சொல்லவே முடியாதுங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். சரி, இப்படி இருக்குன்னா என்ன உடனே ப்ராப்ளமா அப்படின்னா அப்படி இல்லை. குழந்தைகளை நம்ம வளர்க்கும் பொழுதே இதை பார்த்து வளர்க்க வேண்டும். சுக்கிர தசை வராத குழந்தைகளுக்கு பெருசா பயப்பட வேண்டாம். சுக்கிர தசை வருது அப்படின்னா அவங்களோட ஹெல்த் வந்து கொஞ்சம் ஆஹ் பாதிக்கப்படலாம். சின்ன வயசுலேயே சுக்கிர தசை வரக்கூடிய குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா ஆறாம் இடத்த சுக்கிரன் கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸை கொடுக்கறதுக்கு தன்மையுடையவராக இருப்பார். சோ அதனால அந்த விஷயமும் குழந்தைகளாக இருக்கும்போது பாத்துக்கணும். மற்றபடிக்கு நீங்க உங்க பிள்ளைகள் இப்படி இருந்து வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்களை ரெஃப்ரைன் பண்ணுங்க. நீங்களே அதுக்கு என்ன சொல்றது சொல்லி கொடுத்தது இல்லை, எவ்வளவு வேணா லக்ஸரி அனுபவி நீங்களா சொல்லி கொடுக்காதீங்க. மேக்சிமம் நான் ஏன் வந்து பேரண்ட்ஸ்க்கும் நம்மளுடைய காணொலிகள் அட்வைஸ் கொடுக்குறேன் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நம்ம எப்படி கேர்ஃபுல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி தர முடியும். அதை சிறு வயதுல இருந்தே வளர்க்கும் போது அதுல பெரிய பிரச்சனைகளை சந்திக்க மாட்டாங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற ஒரு கான்சியஸ் இருக்கும். ஜாதகத்துல ஆகிதான் ஆகணும்னு ஒருத்தர் இருந்தா அதை யாரும் எதுவும் பண்ண முடியாது. பட் நம்ம காஷியனா இருக்கிறதுங்கிறது நிறைய விஷயங்களுக்கு நம்மளோட life decisions is also very very important in horoscope. நீங்க என்ன, இது வந்து நம்மளுடைய பாதையை சொல்லும், டெஸ்டினேஷனை முழுசா சொல்றது இல்ல. உங்களுடைய பாதைகள் மாற மாற உங்க டெஸ்டினேஷன் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இப்ப பிரச்சனை வராம இருக்கணும்னா நம்மளை நம்ம தற்காத்துக் கொள்வதற்கெல்லாம் இது மாதிரியான விஷயங்கள் நீங்க எடுத்துக்கிறது உங்களுக்கா இருந்தாலும் சரி உங்க பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி சொல்லிக் கொடுத்து வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததாக ஆறில் குரு. ஆறுல குரு இருக்கிறதுல ஒரு பாசிட்டிவிட்டி என்ன அப்படின்னா நல்ல வேலையை கொடுப்பார், நிறைய சம்பளத்தை கொடுப்பார், சம்பளத்துக்கு ஈக்குவலா அல்லது அதுக்கு மேலேயே செலவுகளையும் கொடுப்பார். எப்பயுமே ஆறுல சுபர்கள் இருக்கக்கூடாது. அந்த வகையில குரு ஆறுல இருந்தா பன்னெண்டுக்கும் ரெண்டுக்கும் குருவினுடைய சுப கத்தாரி ஆஹ் யோகம்னு சொல்லலாம், சுப கத்தாரி ஒளின்னு சொல்லலாம், அது விழுகும். சோ லக்னம் வந்து சுப கத்தாரி ஒளி யோகத்துல இருக்கும். பன்னெண்டு ரெண்டு ரெண்டுமே வந்து குருவினுடைய பார்வையால் சுபத்துவம் அடையப்படும் போது லக்னமும் சேர்ந்து சுபத்துவம் அடையும். இதுதான் வந்து பாசிட்டிவிட்டி. ஆனா இதை தாண்டி நிறைய கடன் கட்டக்கூடிய அமைப்பு, ஆஹ் மிதமிஞ்சிய கடன்களால் ஏற்படுத்தக்கூடியது. குருவும் சூ சூரியனும் சேர்ந்த ஆறில் இருந்தால் தந்தையால் கடன் ஏற்பட்டு தந்தை செய்த தொழிலாலோ அவரை ஏற்பட்ட தப்பான பினான்சியல் டிசிஷன்ஸ் அவங்க எடுத்ததுனாலயோ பசங்க ரொம்ப காலத்துக்கு கடனாளியாகவே வாழ தள்ளப்படக்கூடிய நிலைமை அப்படின்னு குரு ஆறுல இருக்கிறது நன்மைன்னே சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு ஒபிசிட்டி சம்பந்தமான பிரச்சனைகள், சிலருக்கு கேன்சர் சம்பந்தமான பிரச்சனைகள், சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், பர்டிகுலரா விமனா இருந்தாங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், கிட்னி தொந்தரவு, லங்ஸ் தொந்தரவு, இது எல்லாமே வந்து குரு கொடுக்கக்கூடிய தன்மை தான். சின்ன வயசுலயே குரு வந்து ஆறாம் இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு குழந்தைக்கு இருக்கு அப்படின்னா எய்தர் அவங்களுக்கு வந்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், அதாவது கிட்னி, யூரின் மோஷன் போறதுல ப்ராப்ளமோ, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஜாண்டிஸ் வர்றதோ, அப்படியும் இல்லை அப்படின்னா ஆறு எட்டுல எங்க இருந்தாலுமே குரு இது ஏற்படும். அதே போல லங்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதும் ஆறாம் இடத்தில் குரு இருப்பது, குரு சந்திரன் சேர்ந்து இருப்பது கட்டாயமாக கொடுக்கும். சோ இந்த விஷயத்துல எல்லாம் வந்து நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, பட் கொஞ்சம் பாத்துக்கலாம். என்ன நல்ல வேலையை கொடுப்பார், ஆஹ் ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஈக்குவலா அந்த பக்கம் செலவும் இருந்துட்டே இருக்கும். சோ இதுதான் காஷனா பாத்துக்கணும். இது மாதிரி இருக்கவங்க கடனை அனாவசியமாக வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்கி தான் லக்ஸரி அனுபவிக்கணுங்கிறத விட்டுறலாம். பேசிக்ஸ்க்கு வாங்குறோம் பண்றோம். இன்னைக்கு பேசிக்கா ஒரு வீடு வாங்கலாமே நம்ம எல்லாருமே லோன் போட்டு தான் வாங்குறோம், that is fine. ஆடம்பரத்துக்கு வாங்காம இருக்கலாம். நம்மளால ஒரு ஐம்பது லட்சத்துல வீடு வாங்க முடியும்னா அதை மட்டும் வாங்கலாம். நான் ஒரு கோடிக்கு தான் வாங்குவேன் அப்படின்னு நீங்க வாங்குனீங்க அப்படின்னா காலம் முழுக்க கடனாளியா இருக்க வேண்டிய அவசியத்தை இது போன்ற கிரகங்கள் இருக்கும்போது ஏற்படுத்தும். புதன் புதன் ஆறுல இருந்தாலும் கிட்டத்தட்ட இதே தான். புதனுக்கு ஆறு மறைவு கிடையாது. ஏனெனில் புதன் காலபுருஷனின் ஆறாம் இடத்தில் உச்சமடையக்கூடிய தன்மையுடையவர். அதனால புதனுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு எல்லாம் பெருசா மறைவுன்னு எடுத்துக்க முடியாது. அவர் அங்கிருந்து நல்லாதான் வேலை செய்வாரு. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மாமன் வர்க்கத்தால் சிக்கல்களையும், மாமன் வர்க்க வர்க்கம் வந்து உங்களுக்கு பிரயோஜனப்படாமல் போகக்கூடிய தன்மையும் கொடுப்பார். நிறைய பேருக்கு தாய் மாமா உறவு தான் பெரிய உறவு, அங்கிருந்துதான் நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஆனால் ஆறாம் இடத்தில் புதன் இருப்பது பொதுவாகவே புதன் உச்சமா இருக்கவங்களுக்கே இதை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு காலபுருஷ தத்துவம் படி ஆறாம் இடத்துல புதன் உச்சமாறாங்க இல்லையா? உங்க கூட இருக்கவங்கள எத்தனை பேர் புரட்டாசி மாசம் பிறந்திருக்காங்கன்னு பாருங்க. அவங்கள நிறைய பேருக்கு புதன் உச்சமாகத்தான் இருக்கும். புரட்டாசி மாசம் பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கு மாமன் வர்க்கத்தோடு பிரச்சனை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா திருமணமாகி போன பிறகு அவங்க ஆணோ பெண்ணோ மாமியார் மாமனார் உறவுனால பெரிய சிக்கல்களை அனுபவிப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து எப்பயுமே உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கவே கிடைக்காது. இல்ல அவங்க சப்போர்ட்டிவா இருந்தாங்கன்னா அவங்களோட இவங்க ஒன்னா வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வந்து புதன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது கொடுத்துருவார். கொஞ்சம் புத்திசாலியாக வச்சிருப்பார், ஆஹ் நேக்கு போக்காக வாழ தெரியும், அந்த ஒரு பாசிட்டிவ் விஷயங்களை கொடுத்துருவார். ஆஹ் புதனும் குருவும் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது காமர்ஸ் சம்பந்தமான படிப்பு, அக்கௌண்ட் சம்பந்தமான படிப்புகள் படிப்பது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆஹ் விஷயமாக இருக்கும். அவர்களுக்கு அது சார்ந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதுல அவங்க படிச்சு நல்லாவும் பண்ணுவாங்க. சம்பந்தா சம்பந்தம் இல்லாத ஒரு கெரியர் சூஸ் பண்ற மாதிரியான தன்மை ஆறுல புதன் இருக்கும்போது கொடுப்பாரு. ஏன்னா அந்த என்ன சொல்றது, குரு வந்து டெப்தா நீடிச்சு லாங் டேர்ம்ல உள்ளுக்குள்ள ஆழ்ந்த அறிவை கொடுக்கக்கூடியவர் குரு. புதனை பொறுத்த வரைக்கும் நுனிப்புல் மேய்ச்சல். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா படிக்கிறது ஏதோ ஒண்ணு படிப்பாங்க, ஆஹ் ஆசைப்படுறது வேற என்னமோ ஒண்ணு ஆசைப்பட்டு இருப்பாங்க. இது ரெண்டுத்துக்குமே சம்பந்தம் இல்லாம வேற ஏதோ ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. டீச்சிங் படிக்கணும்னு நினைப்பாங்க, பிசினஸ் வந்து வேலையா பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து காலேஜ்ல படிச்சது பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு ஆர்ட்ஸ் டிகிரி வந்து படிச்சிருப்பாங்க. ஸோ இது மாதிரி டீச்சிங் படிக்கணும்னு டீச்சிங் டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க, படிச்சது என்னமோ ஒரு ஆர்ட்ஸ் டிகிரி, சம்பந்தமே இல்லாம பண்ணிட்டு இருக்கிறது பிசினஸ். இந்த மாதிரியான ஒரு சம்பந்தா சம்பந்தம் இல்லாத ஒரு என்ன சொல்றது, படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாத தன்மையை குரு கொடுத்துறாரு. அவங்களுக்கு அந்த இடத்துல கண்டிப்பா நல்லா செய்ய தெரியும். அவர்கள் புத்திசாலிகள் என்று கட்டாயமாக ரெகக்னைஸ் பண்ணப்படுவாங்க. அவர் வந்து அங்க சுபத்துவமா இருந்தாலும் அதேதான், எப்படி இருந்தாலுமே அவர்கள் புத்திசாலிகள் தான். ஆனா அவர்களுக்கு ஆழ்ந்த அறிவு ஏற்படுற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. அடிக்கடி வேலையை மாற்ற வேண்டிய தன்மையும் ஏற்படும். சரி, பிசினஸ் பண்றாங்க, ஒரே பிசினஸ்ல இருக்காங்களா இல்லையா, இந்த பிசினஸ் பண்ணுவாங்க, அதுல கொஞ்சம் சம்பாதிப்பாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க. இன்னொரு பிசினஸ் எடுப்பாங்க, அதுல கொஞ்சம் சம்பாதிப்பாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க. என்ன பினான்ஸ் இருக்கும், அவ்வளவுதான். மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணுவாங்க. அதனால ஏதோ ஒரு வகையில பினான்ஸ் இருந்துட்டே இருக்கும். ஆயினும் ஒரு விஷயத்துல ப்ரொஃபிஷியன்சி ஃபார் லாங் இயர்ஸ் அப்படிங்கிறது இவங்க கஷ்டப்பட்டு வர வச்சுக்கணுமா இருக்கணும். அவங்களுக்கு இயல்பாக அது அமையாது, அவர்களுடைய வாழ்க்கை முறையே அப்படி அமையாது. சோ இதுதான் புதன் ஆறுல இருக்கும்போது இருக்கக்கூடிய நெகட்டிவ். அடுத்ததாக இருக்கக்கூடியது சனி மற்றும் ராகு கேது. ஏற்கனவே சொன்னதை போல் சனி ஆறாம் இடத்துல இருப்பது நல்லது. ஏனென்றால் அவர் பாவி. சனி எந்த ஒரு லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் நல்ல அடிமை தொழிலை கொடுத்துருவார். அரசு சம்பந்தமான உத்தியோகங்கள் கிடைப்பதற்கும் ஒரு ஒயிட் காலர் ஜாப் தான், பட் வந்து என்ன சொல்றது, ரொம்ப ப்ரொஃபிஷியன்சியான கேடர்ஸ்ல கிடையாது. பட் நல்ல வேலை, தொடர்ந்து பல காலம் நல்ல வேலையில் இருக்கக்கூடிய தன்மை ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கொடுப்பார். நோய் கொடுப்பார், நோயை தீர்க்க மருந்தும் கொடுப்பார். நோய் தீரும், கடன் தீரும். பாவிகள் ஆறுல இருக்கிறதுல என்ன நல்லதுன்னா அந்த இடத்தை அவர்கள் நசிக்க செய்கிறார்கள். அப்ப நல்ல கடன் கிடைக்கும், கடன் தீரவும் செய்யும், நோய் வரும், நோய்க்கு மருந்தும் கிடைக்கும். சோ ஆறாம் இடத்துல ஆட்சி உச்சம் மட்டும் சனி அடையக்கூடாது. அப்படி அடைஞ்சிருந்தார் அப்படின்னா லக்னம் வலுவா இருக்கணும். இல்லைன்னா வாழ்க்கைக்கும் நோயாளி அப்படிங்கிற தன்மையை கொடுத்துருவாரு. ஒரு சிம்ம லக்னம், சூரியன் நீச்சம், ஆறுல சனி அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல வேலை இருக்கும், அதனால ஒரு சம்பாத்தியம் இருக்கும். ஆனா அவர் வாழ்நாள் முழுக்க அவரை ஏதோ ஒரு நோய் துரத்தி கொண்டே இருக்கும். அந்த நோய்க்கு பயந்தே அவர் ஓடிட்டு இருக்கணும், அந்த நோயோடவே வாழணுங்கிற அப்படிங்கிற தன்மை கொடுத்துருவார். சோ ஆகையினால ஆட்சி உச்சம் அடைவது சிறப்பல்ல. அதை தாண்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம், வேலையில லாங் டேர்மா இருக்குது. இப்ப நம்ம புதனுக்கு சொன்னோம் இல்லையா, அவங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சாங்கன்னா அதுலயே இருக்க மாட்டாங்க. சனியை பொறுத்தவரை அவர்கள் ஆரம்பித்த துறையிலேயே மென்மேலும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சனி ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது கொடுப்பார். வேலை செய்யக்கூடிய இடத்தில் இவங்க வந்து லீடிங் பொசிஷன் வரதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். இவங்க வந்த பிறகு இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய என்ன சொல்றது ஊழியர்கள் வித்ரோகம் செய்வாங்க. அதாவது வித்ரோகம் அப்படின்னா உங்களை வந்து ஏற்றுக்கொண்டு வேலை செய்வதற்கு அவர்கள் கஷ்டப்படுவாங்க, உங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து போகல சிக்கல்கள் ஏற்படும். பட் மேக்சிமம் சனி ஆறுல இருக்கிறதுல நன்மைகள் தான் நிறைய. சோ ஆறாம் இடத்தில் சனி இருப்பது நன்மையே. கடைசியாக இருக்கக்கூடியது ராகு கேது. ராகு கேது நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஒரு ஆக்சிஸ், ஆறுல ராகு இருக்காருன்னா பன்னெண்டுல கேது இருப்பார். ஆஹ் கேது ஆறுல இருக்காருன்னா பன்னெண்டுல ராகு இருப்பார். ராகு ஆறாம் இடத்துல இருப்பது ஒரு மாதிரியா நல்லதுதாங்க. உபஜயஸ்தானம் அப்படிங்கறதுனால திரும்ப திரும்ப முயற்சி, எப்படியாவது ஜெயித்து விடணுங்கிற எண்ணம், எப்படியும் ஜெயிச்சிருவாங்க. இவங்க சூழ்ச்சி பண்ணினாலும் ஜெயிச்சிருவாங்க. அதாவது இவங்க பண்ற சூழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாசூக்கா இருக்கும், யாருமே கண்டுபிடிக்கவே முடியாது, டெக்னிக்கலா செய்வாங்க. சோ இவங்களோட டெக்னிக்ஸ் வந்து இது தப்பு தானே யாருக்குமே தெரியவே தெரியாது. ஆனா அவங்க வந்து அதுல ஜெயிச்சுட்டு அதுல சம்பாதிச்சுட்டு நல்லபடியா இருப்பாங்க. மார்க்கெட்டிங் நல்லா பண்ணுவாங்க. ரியல் எஸ்டேட்ல மார்க்கெட்டிங், ஆஹ் பெரிய பெரிய பணம் வரக்கூடிய துறைகள் எல்லாம் ஸ்பெகுலேஷன்ஸ், ஷேர் மார்க்கெட், அதே மாதிரி எம்எல்எம் இதுல எல்லாம் இருக்கவங்க எல்லாம் வந்து ஆறுல ராகு இருக்கும். இவங்களுக்கு இது நல்லதுதான், மத்தவங்களுக்கு தான் அது பிரச்சனை. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எதிரி வந்து நூதனமான எதிரியாக இருப்பான். இவங்களும் நூதனமா அவங்களை ஹேண்டில் பண்ணுவாங்க. எப்படியும் ஜெயிச்சு பணம் சம்பாதிச்சிருவாங்க. பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம், ஜெயித்து மேலே வர வேணுங்கிற எண்ணத்தை அதிகமாக தூண்டுவார். அது தூண்ட தூண்ட இவங்களும் அதிகமாக வேலை செய்து செய்து நன்றாக தான் வருவார்கள். ஆறாம் இடத்தில் கேது இருப்பதும் ராகு இருப்பதும் ஒரே ஒரு நெகட்டிவ் தான். ராகு ஆறுல இருந்தார் அப்படின்னா அப்பப்ப நோய், ஆஹ் பிரயாணங்களில் சிக்கல்கள், சில கண்டங்களை கொடுப்பார். சோ அது மட்டும் நம்ம கேர்ஃபுல்லா பார்க்கணும். ஆஹ் இது வந்து ராகு இருக்க. கேது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் இவங்களுக்கு வந்து நோய் வராது. பட் அப்படி நோய் வந்ததுன்னா அது லாங் டேர்மா இருக்கிற மாதிரியான, அல்லது பெரிய நோயா, சின்ன சின்னதாலாம் இல்ல, பெருசா லாங் டேர்மா கிரானிக்கல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிரானிக்கலான நோய்களை கொடுக்கக்கூடிய தன்மைன்னு ஆறுல இருக்கக்கூடிய கேதுவுக்கு உண்டு. சோ அது வந்து ஒரு சின்ன நெகட்டிவ். பட் அதை தாண்டி இறைவழி, ஆன்மீகம் சார்ந்த துறைகள்ல வேலை செய்வது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே கேது ஆறுல இருக்கும்போது கொடுப்பார். அது அவர்களுக்கு நன்மையாகவுமே இருக்கும். சோ ஆக ஆறாம் இடத்தை பத்தி ஒரு பிரீஃபான ஒரு ஒரு நல்ல கொஞ்சம் டீட்டெயில்டா கொஞ்சம் புரியுற மாதிரியே இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியிலிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களுடைய ராஜலட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம். நம்மளுடைய ஸ்ரீ கிருஷ்ணமயா ஜோதிடத்தில் நம்மளுடைய ஸ்ரீ கிருஷ்ணமயா ஜோதிடத்தில் நம்ம கிளாஸஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கறத எல்லாருக்குமே நாங்க சொல்லிட்டு இருந்தோம். இந்த மாசம் எண்டோட நம்ம வந்து கிளாஸஸ்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் க்ளோஸ் பண்றோம். ஸோ that நம்ம கொடுத்துட்டு இருக்க காணொலிகள்ல அவங்க படிக்க டைம் வேணும். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டேஸாவது அவங்களுக்கு வேணும். So March sixteenth classes start ஆகுது. பிப்ரவரி லாஸ்டோட I close all my admissions. எனக்கு எவ்வளோ பேர் வந்தாலுமே எனக்கு போதும், எவ்வளோ வராங்களோ அவ்வளோ போதும். ரொம்ப நிறைய வரணும் அதுக்காக வெயிட் பண்ணுங்கிற எண்ணம்லாம் இல்லை. நீங்க ஆல்ரெடி என்கொயர் பண்ணி இது வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ராதே கிருஷ்ணா.